அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இரண்டு மன அழுத்தம் கொண்ட நபர்கள் ஒன்று சேர்ந்து பேசுறப்போ பேசிக்கிறப்போ அவங்களுடைய மன அழுத்தம் குறையிறதா உளவியலாளர்கள் சொல்றாங்க. என்னடா கஷ்டமும் கஷ்டமும் சேர்றப்ப கஷ்டம் அதிகமாக தானே ஆகணும், அது என்ன இங்க கதையை வேற மாதிரி இருக்குன்னு பார்த்தா இது வேற ஒரு உளவியல் சார்ந்த ஒரு விஷயம். எப்பயுமே நம்மளுக்கு ஒரு மனச்சோர்வு ஏற்படுது, மன அழுத்தம் ஏற்படுதுன்னா நம்ம அதை வந்து யார்கிட்டயாச்சும் கொட்டி தீர்த்தணும், யார்கிட்டயாச்சும் சொல்லிடணும். ஆனா ஒரே விஷயம்தான், மனச்சோர்வு உள்ள மனசு டக்குன்னு அந்த மனக்குறைகளை இன்னொருத்தர்கிட்ட சொல்லிடாது. தங்களை போலவே மனச்சோர்வு உள்ள ஒரு த மனிதன்ட்ட தான் மனக்குறைகளை கொட்டும். அந்த மனக்குறைகளை சரியான வகையில புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள்ட்ட தான் அது வந்து கொட்டும். காதல்ல தோல்வி அடைந்த ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய தோல்விக்கான கதையோ இல்ல தோல்விக்கான காரணங்களையோ தன்னுடைய கஷ்டங்களையோ காதல்ல வெற்றி அடைஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு கொண்டிருக்கிற ஒருத்தன்ட்ட போயிட்டு சொல்லவே மாட்டான். சந்தோஷமா வாழற ஒருத்தனால காதல் தோல்வியோட வலி அவனால புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு மனசு கண்டிப்பா நினைச்சுக்கும். ஒரே மாதிரி ஏமாற்றப்பட்ட இரு நபர்கள் சந்தித்து கொள்ளும் போது அவங்க ரெண்டு பேரும் பேசி தங்களுடைய கஷ்டங்களை குறைச்சிப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேல போனீங்கன்னா பேசி பேசி தங்களுடைய கஷ்டங்களுக்கான ஒரு தீர்வை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் இங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் அந்த பர்டிகுலர் நபரை ஐடென்டிஃபை பண்றப்ப அவங்கள்ட்ட போய் மனச்சுமைகளை வந்து கொட்டி தீர்த்துடுவாங்க. ஒரு ஜென் ஆசிரமம், அந்த ஜென் ஆசிரமத்துல ஒரு அரசகுமாரன் மாணவனா வந்து சேர்றான். சாதாரண மாணவர்கள் போலதான் அவனும் நடத்தப்படுறான். ஆனா தன்னுடைய சக மாணவனோட அவனுக்கு ஒரு சின்ன சண்டை வந்துடுது, ஒரு சச்சரவு வந்துடுது. சக மாணவன் அரசகுமாரனை அடிச்சிடுறான். இந்த வழக்கு ஜென் குருவுக்கு முன்னாடி வருது. ஜென் குரு முழுசா விசாரிக்கிறாரு. அரசகுமாரன் மேல தப்பு இல்லை, இந்த இன்னொரு மாணவன் தான் அடிச்சுட்டான்னு நல்லாவே அவருக்கு தெரியுது. ஆனாலும் ஜென் குரு என்ன சொல்றாருன்னா, இந்த அரசகுமாரனுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாரு. ஒரு வாரத்துக்கு அடுப்புக்கு தேவையான சுள்ளிகளை பொறுக்கிட்டு வரணும், அதுவும் தன்னுடைய ஓய்வு நேரத்துல அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்டனையை கொடுக்குறாரு ஒரு வாரத்துக்கு. அரசகுமாரன் எந்த எதிர்ப்புமே தெரிவிக்காம அந்த தண்டனை ஏற்றுக்கிறான். ஒரு வாரம் அந்த தண்டனை நிறைவேற்றி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் குருவிட்ட வரான். அவன் மேலதான் தப்பு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் எனக்கு ஏன் தண்டனை கொடுத்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா, தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் குருகிட்ட கேட்கிறான். அப்போ குரு சொல்றார், நீ நாளைக்கு இன்னைக்கு அரசகுமாரனா இருக்க, இந்த கல்வியெல்லாம் கற்று முடிச்ச பிறகு நீ போய் ஒரு அரசனாகுவ. ஒரு அரசனுக்கு நீதி பரிபாலனம் தான் முக்கியமான கடமை. தன்கிட்ட வர்ற வழக்கை விசாரிச்சு எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ணி தப்பு செஞ்சவனுக்கு தண்டனையும் பாதிக்கப்பட்டவனுக்கு நீதியும் கொடுக்கறது தான் உன்னுடைய கடமை. ஒரு அநீதியான ஒரு தீர்ப்பு பாதிக்கப்பட்டவனை எவ்வளவு எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துங்கிறத நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அநீதியான ஒரு தண்டனையை அநீதியான ஒரு தீர்ப்பை உனக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த வலி, அநீதி ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய வலியை புரிஞ்ச ஒருத்தனாலதான் வந்து அந்த அநீதியை இன்னொருத்தனுக்கு செய்யாம இருப்பான் அப்படின்னு அந்த ஜென் குரு நினைக்கிறேன். எந்த வலியையும் உணராத ஒருத்தனால இன்னொருத்தவங்களோட வலியை புரிஞ்சிக்கவே முடியாது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளம்.